ஏல கார்த்தி வாழ போவோம். எங்கல போறது? வெறுப்பா இருக்கு, வெயில் வரும் மண்டைய பொளக்குது. வா நீ மேல ஏறு, இங்க நல்லா சூப்பரா இருக்கு ஜிலு ஜிலுன்னு. சதீஷுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், இப்ப வாரேன்னு சொன்னான். கடையில ஐயா அம்மா ஏதோ சாமான் வாங்க சொன்னாவளாம், வாங்கி கொடுத்துட்டு வாரேன்னா. சரில, அப்ப அவன் வந்தப்புறம் போவோமா? ஆ சரி போவோம். ஆனா அவங்க காசு வச்சு தானே விளையாடுவானு. நீ கையில காசு வச்சிருக்கியா விளையாடுறதுக்கு? சும்மா விளையாடுவோம்ல காசு இல்லாம. பெட்டு வச்சு விளையாடுனா எங்க அப்பா முதுகு தோலை உரிச்சிருவாரு. நம்ம சும்மா போயிட்டு ரம்மி விளையாடிட்டு வருவோம். அவ்வளோ காவாலி வேலை அங்கதான் கிடக்கானுவேன். அங்க போறதுக்கு நம்ம எங்கனா பக்கத்தூர்ல போய் பயல்களோட கிரிக்கெட்டாவது விளையாட போலாம்ல. இந்த நானா தாண்டி ஒரு இடமா காலை வைக்க மாட்டேங்கிற, வேற கிரிக்கெட் மட்டும் விளையாடுவியோ? அங்க என்ன உனக்கு மட்டும் பந்தல போட்டு வச்சிருக்கு? இல்லல ஜெகனே, அது கிரிக்கெட் விளையாடும் போது வெயிலெல்லாம் பெருசா தெரியாது, அதுதான் சொன்னேன். சதீஷ் வந்தாதான் பக்கத்தூர் பயிரெல்லாம் மேட்சுக்கு வருவானுல இல்லையான்னு தெரியும். அவன் தான் எல்லா கண்டக்டும் வச்சிருப்பான். சீக்கிரம் அவனுக்கு போனை பண்ணி வர சொல்லு. இருல, அவன் வேற டென்ஷன் ஆயிருவான். வரட்டும் வரட்டும் அவன் பொறுமையா. நீ வா, வந்து மேல வந்து உட்காரு. நம்ம இப்படி மேல வந்து உட்கார்ந்துருந்தோம் ஐயி, கீழே போற யாருக்கும் நம்ம இங்கதான் இருக்கோம்னு தெரியாது தெரியுமா? ஆமா ஆமா தெரியாதுதான். ஆமாடா உண்மையாதான். ஒரு சில நேரம் எனக்கெல்லாம் போர் அடிச்சுட்டு அந்த மரத்து நடுவுல பொந்து கணக்கா இருக்குல்ல, இதுல அது பாட்டுக்கு படுத்துட்டு வந்துருமா. காலத்துக்கு மரத்து மேல வச்சுக்கிட்டு சூப்பரா இருக்கும். நல்லா கா தூக்கம் வரும் தெரியுமா? என்னைக்கு உருண்டு உளுந்து கையை காலை உடச்சிட்டு அடக்க போறியோ தெரியல. சே சே, நான் தூக்கத்துல உருளலாம் மாட்டேன், நல்லா சூப்பரா இருக்கும். நீ வேணா ஒரு நாள் இதுல படுத்து பாரா. தெரியும் தெரியும், நானும் படுத்திருக்கேன். இந்த மரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ராசியான மரம். இங்கதான் எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப முணுக்காதல, இங்கதான் வந்து அவ்வளோ சுச்சி இருப்பானுவேன். நீ மேல இருக்கும்போது பாத்திருக்கியா இல்லையா? பாத்திருக்கேன் பாத்திருக்கேன். இந்த சென்ட் ஃபேக்டரியை மோந்துக்கிட்டு இங்கே கிடப்ப போல என்ன. எத்தனை நாள் நானே இங்கே இருந்து அடிச்சு விட்டுருக்கேன். வேற சி மானம் கிட்ட பைய. அடேப்பா, இவர் ஒண்ணுமே பண்ண மாட்டார்ல. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் புளிய மரத்துல ஏறி இருந்து மேல இருந்து ஒண்ணு கடிக்கும் போது ஒரு தாத்தா தலையில அடிச்சு விட்டியா இல்லையா? கடைசியில யாருன்னு மேல பார்க்கும்போது அந்த அளவு கிளையில ஒளிஞ்சுக்கிட்ட. அன்னைக்கு மாட்டிருந்த அன்னைக்கு அந்த தாத்தா உன்னைய கட்டி வச்சு தோலை உரிச்சிருந்திருப்பாரு தெரியுமா? சரில சரில விடல, ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லாத. நல்லா டைட்டானிக் கப்பல்ல இருந்து எச்சத்துக்கு விளையாடுற மாதிரி ஒண்ணு கடிச்சா நம்ம எவ்வளவு நாள் விளையாடி இருக்கோம். ரொம்ப பண்ணாதல. Public public.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எல்லா டிவிலையும் பார்த்ததே தான் ஓடுது, புதுசா ஒண்ணும் ஓட மாட்டேங்க. அப்ப நீ புதுசா ஒரு படத்தை எடுத்து ஓட்ட வேண்டியது தானே? நீ தான் வீட்ல அப்பப்ப புதுசா படம் காட்டுறிய, அந்த படம் போதாதா? இதுல நான் வேற புதுசா படம் எடுத்து ஓட்டணுமாக்கும். அதான் நான் தான் தினமும் உன்னைய பாக்கணும். பூரிகட்டை எடுத்து மண்டையை பொளந்துருவேன் பாத்துக்க. எல்லாம் ஏன் ஏன் அவன்கிட்ட பூரி கட்டையை தூக்கிக்கிட்டு நிக்கா? பாரும்மா, ஒரு ஆம்பளை பிள்ளைய எப்படி கை நீட்டியான்னு பாரும்மா. எல்லாம் சும்மா இரு, வேற அவ்வளவு நேரம் சண்டைக்கு வர போறாவ. எப்ப இந்த வீட்ல பூ மாதிரி மட்டும்தான் அப்படி சொன்னா சண்டைக்கு வருவா, இப்ப அவ்வளவு நேரம் சண்டைக்கு வராவ. கொஞ்சம் வாயை அடக்கிக்கிட்டு இருல நீயும். இப்ப என்னத்துக்கு அவ உன்னை அடிக்க வந்தா? அவளுக்கு என்ன சில்லி கேர்ள், தேவையில்லாம அப்படிதான் சண்டைக்கு வருவா என்கிட்ட. அம்மா, நீ தக்காளி தொக்கு வச்சதுக்கு பதிலா ஒரு பன்னீர் பட்டர் மசாலா குருமா குருமான்னு ஏதாவது டிஃபரெண்டா வைக்கப்படாதா? ஒரு கறி கிரி எடுத்து கோழி கறி கூட வச்சிருந்திருக்கலாம், கோழி குருமா வச்சிருந்திருக்கலாம். ஏன் டிஃபரெண்டா செய்வேன்னு பார்த்தேன்னா இப்படி தக்காளி தொக்கு வச்சிருக்க காலங்காத்தாலே. இதுக்கா போய் நான் கோதுமை மாவு வாங்கிட்டு வந்தேன். சரி சரி தின்னுல, வீட்டுல இருக்கிறத வச்சு செய்ய முடியும் ஆத்திர அவசரத்துக்கு. தின்னு தின்னு, அப்புறம் செய்யலாம் அதெல்லாம். எவ கொம்மி, அவனை சொல்லியானு நீ அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க பாரு. அவன் தக்காளி தொக்கு தானேன்னு சொல்லி சொல்லி அவன் முப்பது சப்பாத்தி தின்றுப்பான். அவன் பாட்டுக்கு இறக்கிக்கிட்டே இருக்கான். நீ சுட்டு வைக்க வைக்க மாவு பார்த்தாலும் நான் மறுபடியும் மாவு போட்டு பிணைஞ்சுக்கிட்டு இருக்கேன். தக்காளி தொக்கு நல்லா இல்லைன்னா ரெண்டு தின்னுட்டு எந்திரிச்சு போக வேண்டியது தானே. அவனத்தையும் இறக்கிக்கிட்டே இருக்கா பாரு. அங்க தக்காளி தொக்கு முடிய போகுது, எங்களுக்கு கொஞ்சம் வயில வெண்ண. ஏடா, என் பையன் எப்பயாயினும் தான் சாப்பிடியா, அவன் இவ கண்ணு வச்சு விடுவா போல இருக்கே. ஆமாம்மா, இவ நான் திங்கத கண்ணு வைக்கா, கொடிக்கு தடவி போடணுமா, இல்லாட்டினா எனக்கு வயிறு வலி வந்துடும். அடிக்கடி இப்பெல்லாம் வயிறு வலிக்கு, அது இவ தான் கொடி போடுவான்னு நினைக்கேன். ஆமா, இவன் திங்கத கொடி வேற பொடியாவ கொடி நல்லா வச்சு அவ்வளத்தையும் உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தா வயிறு வலிக்காம என்ன பண்ணும்? அது வயிறா குப்பை தொட்டியானே தெரியல. என்னத்தை கண்டாலும் அள்ளி வாயில போட்டுருக்கியா. எம்மா பாரும்மா, இவள எப்படி கண்ணு வைக்கான்னு பாரும்மா. நான் சாப்பிடியவே. எனக்கு சப்பாத்தி வேண்டாம் போ, நான் எந்திரிச்சு போறேன். உட்கார்ந்து சாப்பிடு. அவ அப்படித்தான் சொல்லிட்டு அடப்பா, அவளுக்கு என்ன? எல்லாம் நீ சப்பாத்தி தேய்ச்சியா இல்லையா? சீக்கிரம் உருட்டி தேய்ச்சி வை, அடுப்பு அங்க சும்மா காஞ்சிட்டு அடக்கு, ஆஃப் பண்ணி போட்டு வந்திருக்கேன். ஆ, நான் நல்லா கை வலிக்க இருந்து உனக்கு உருட்டி தருவேன். அவன் நல்லா எல்லாத்தையும் இருந்து தின்னு தீர்த்துட்டு என்னையவே குறை சொல்லுங்க அவ்வளோ நேரம். இவ அப்படிதான் என்னத்தையாவது உளறிட்டு அடப்பா. சீக்கிரம் தேய்ச்சி எடுத்து கொண்டு அவனுக்கும் சுட்டு தரேன், சாப்பிடு. நேரம் ஆகுது, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு டம்ளர் காப்பி ஏனும் போட்டு குடிச்சிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்க்கணும். பூமாரிக்கு அப்படியே கருகி போச்சு மூஞ்சி. சாவு லட்சத்த நாயே. ஏம்மா, உன் முகம் பூரி கட்டை எடுத்து என் மண்டைய உடைச்சு உடைச்சிட்டாம்மா. இல்ல, என்னத்துக்கு கிடந்து இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கிறீன்றோம்? பாரும்மா, பூரி கட்டை எடுத்து என் மண்டையிலே எறிஞ்சுட்டா பாரு. எப்படி இருக்கு காயமாயிருச்சுன்னு பாரு, வலிக்குது. ஏலா, ஏன் உனக்கு இப்படி எடுக்குது? ஆமா, நான் அப்படிதான் அடிப்பேன். எவ்வளவு திமிரு உனக்கு! அந்த பையனை பூரிக்கட்டை எடுத்து அடிச்சுட்டு அப்படிதான் அடிப்பேன். என்ன திமிரா பேசியா வரான் இவன்? அப்படின்னா உனக்கு அடி காணாம தானே அப்படி பண்ண சொல்லுது. இருந்த வாரேன். எம்மா எம்மா வேண்டாம், அவளை அடிக்காத. அவளை நீ அடிச்சேன்னா அப்புறம் அப்பா கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து அவ ஏழரைய கூட்டிருவா பாத்துக்க. இப்படி பொம்பளை பிள்ளை பண்ண விடாது. கையில கிடைக்க பொருள் எல்லாம் தூக்கி எரிய அளவுக்கு அவளுக்கு என்ன அவ்வளவு திமிரு? இரு, தோசை கரண்டிய பழுக்க வச்சு கால்ல சூடு வைக்க அவளை. பேசாட்டிக்கு என்னைய யாரும் எங்கன்னா தத்து கொடுத்துருங்க, இல்லைன்னா ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்துருங்க. என்னால இதெல்லாம் பார்க்க முடியல. பூமாரி வேணும்னா உன்னைய ஹாஸ்டல்ல சேர்த்துறோம்மா. நீ இப்படி அங்க போய் வார்டன் மண்டையோட அங்க இருக்க பிள்ளைகள் மண்டையோட எதனா பண்ணு. தயவு செய்து இந்த வீட்டுல இருக்காதம்மா, போயிரு எங்கண்ணா. சிப்பா லட்சத்த நாயே. அது என்ன பேசுங்க, உரக்க பிச்சு கையில தந்துருவேன் அம்மா. உனக்கு அவன் தான் முக்கியம், நான் முக்கியமே இல்ல. அப்புறம் எதுக்கு என்னைய பெத்த? எனக்கு இந்த வீட்லயே இருக்க பிடிக்கல. ஏலா ஏலா, சாப்பிட்டுட்டு போய் படு. எனக்கு ஒண்ணும் தேவையில்ல, நீயும் உன் மோனுமே தின்னுங்க. எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் பட்னியாவே கிடக்கேன். உன்னைய தாங்குவேன்னு ஒண்ணும் நினைச்சுக்கிட்டு இருக்காத. நான் ஒண்ணும் தாங்கிட்டுலாம் வர மாட்டேன். தின்ன தின்ன திங்கவழியா கிடந்தா கடை வயிறு காஞ்சாதான் உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீயே வந்து தும்ப.
நீதான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்.
நலுமுடி நலுமுடி, ஏ சரசு, எங்க போய் தொலைஞ்சிச்சு இந்த பொம்பளை? கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேங்குது பாரு. ஏ சரசு,
எல்லாம் உமா என்ன சரசக்காவ நாலு முடிங்க வா போங்க, என்ன கதை? முன்னாடியெல்லாம் அக்கான்னு தானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்த.
அதெல்லாம் அப்படிதான். அப்பப்ப வாயில என்ன வருதோ அப்படி கூப்பிடுவேன். அது ஒரு சில நேரம் கேட்கும், ஒரு சில நேரம் கண்டுக்காது. அதனால அப்படியே கூப்பிட்டுறதுதான். எப்பயும் எப்ப பார்த்தாலும் அக்கா நொக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அப்ப நமக்கு யார் தான் மரியாதை தருது? போய் நலுமுடி. காது கேட்டாலும் கேட்காத மாதிரி மிஷின்ல உட்கார்ந்துருக்கும் பத்துக்கு ஆளு. தீபாவளிக்கு துணி மணி எல்லாம் நிறைய வந்திருக்கும்ல, தச்சுட்டு அடக்கமா இருக்கும். அது தைக்க வந்த துணியிலே மீந்த துணியிலே பிள்ளைகளுக்கு துணியை தைச்சிட்டு தீபாவளிக்கு துணி எடுக்கலாம் வேண்டான்னு சொன்னாலும் சொல்லும் பாரா.
சே சே சரசக்கா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாவளா?
ஆமா நீ பார்த்த சும்மா கடை. எவ அவ உமா மயில சத்தம் கேக்கு. என்ன யாரோ உன்னைய கூப்பிட்டு அடக்கா, உமா போய் என்னன்னு பாரு. அட போறோம்ல, நீ தின்னு. இந்த சப்பாத்தி உருட்டி தந்துட்டு போவான்னு பார்த்தேன்னா அவ கிளாச்சிக்கிட்டு போயிட்டால அழுதுகிட்டு. இனிமே இதை யார் செய்வா? நம்ம தான் உட்கார்ந்து செய்யணும். எவ்வளவு வந்து வாசல்ல நின்று கத்திட்டு அடக்கா, அவளை என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வருவோம். எல்லாம் வாங்க, நீங்கள் தானே வீட்டுல சோறு கறியெல்லாம் ஆக்குவீங்களா? ஆக்க முடியலால காலங்காத்தாலே வந்து நிக்கிய, என்ன விஷயம்? அதெல்லாம் நாங்க எட்டு மணிக்கே தின்னாச்சு. நீங்க பத்து மணி வரைக்கும் செஞ்சு திங்காம இருந்தீங்கன்னா என்ன சாப்பாடு? சப்பாத்தில இன்னும் சப்பாத்தி தான் உருட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் காலையிலேயே முடிச்சிருவீங்கள? எப்படிதான் செய்யல தெரியல. நானும் விடியாலமே முடிச்சிடுறேன், இருந்தாலும் எனக்கு செய்ய முடிய மாட்டேங்குது. நீங்களும் என்ன பண்றீங்க? உங்களுக்கு உங்க மாமியார் செஞ்சு தரவென்ன? எனக்கு தான் வச்சிருக்க மாமியார்னு அதுக்கு பொங்கி போட்டே என் உயிர் வேறும்.
அக்கா, துணி எடுக்க தீபாவளிக்கு துணி எடுக்க வாரியெல்லாம் துணி கிடைக்குன்னு கேட்க தான் வந்தோம்.
துணி எடுக்கிறதுக்கா? நான் தடவை எடுக்கலையேடே. கேட்டுக்கிட்டியா பெரிய பொண்ணு? நான் சொல்லல. என்னலா கேட்டுக்கிட்டியாங்க பாத்துக்கிட்டியாங்க என்ன?
அது ஒன்றும் இல்லைக்கா, லட்சுமி அக்காக்கிட்டையும் கூப்பிட்டோம், அவியெல்லாம் வரலன்ட்டாவ. எங்கேயோ எங்கள் மைனி கூட வெளியே போகிறேன்ட்டாவ.
உங்க மைனி கூட வெளியே போறாவளா?
ஆமாக்கா, சின்ன பொண்ணுக்கு ஏதோ கொலுசு அறுந்து கிடக்கான், அதனால கொலுசு எடுக்கிறதுக்கு போறாவலாம் எங்கள் மைனியும் லட்சுமி அக்காவும்.
ஆமா, லட்சுமன் தடவை தீபாவளிக்கு துணி எடுக்கலாம், இருக்க துணிமணியை போட்டுக்கிட்டியே நீட்டு. நீங்களும் எப்படி சொல்லிட்டீங்க? அவ யாரும் துணி எடுக்க வரலையா? உங்களுக்கு என்ன, நீங்க டெய்லரு, வர்ற துணியிலே மீந்து போன துணியெல்லாம் எடுத்து மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அடிச்சு அடிச்சு போட்டாலும் ஒரு துணியை உருவாக்கிருவீங்க அப்படிதானே? தீபாவளிக்கு துணி ரெடி. ஆம்பளை அளவு துணி வந்துச்சுன்னா பயலுக்கு ரெடி, பொம்பளை அளவு துணி வந்துச்சுன்னா பிள்ளைக்கு ஒன்று ரெடி. உங்களுக்கு ஏதாவது ஒன்று தச்சு போட்டு ரெடி பண்ணிடுவீங்க அப்படிதானே? ஆமா, அவ்வளோ மீட்டர் கணக்குல எல்லாம் துணி எடுத்து கொண்டு போடியாவ அவியல் துணியை தச்சு நான் கொடுக்கறதுக்கு. வாயை கலராத ஏதாவது சொல்லிட போறேன். <laughs> கோவப்படாதீங்க நாலு முடி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த கோவம் வர மாதிரிலாம் காமெடி பண்ணாத, அப்புறம் செவிலே நானும் அப்ப அப்பி போடுவேன் பாத்துக்க.
ஏற்கனவே காலங்கத்தாலே ஒருத்திட்ட வாயை கொடுத்து அவ நாயை விட்டு கடிக்க விட்டு அனுப்பியிருக்கா. என்ன உங்ககிட்ட இனிமே அடி வாங்காத குறைதான், நாலு போட்டு விடுங்க.
ஐயோ வேண்டாம்மா, நான் வாயே திறக்கல.
சரசக்கு நீங்களும் வர முடியேன்னு சொல்லாதீங்க. தீபாவளிக்கு துணி எடுங்க. நல்ல நாள் பொழுதுமா பிள்ளைகள் பழைய துணியாக உடுக்கும். உங்கள் ஆத்துக்கார்ட்ட கேளுங்க. அண்ணே அதெல்லாம் எடுக்கிறதுக்கு தருவாவ தூ காசு தந்தவனா சாயங்காலம் நம்ம போவோம். என்னக்கா?
என்ன கேட்டு பார்க்க பெரிய பொண்ணு. என் மோகனுக்கு வேற இந்த சட்டி பனியன் எல்லாம் கிழிஞ்சு போய் கிடக்கு. அவன் எனக்கு ஒரு நாலு ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸாவது எடுக்கணும், அதுக்காண்டியாவது போகணும் பத்துக்க. நானும் நாலு நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் எங்க வீட்டுக்கார்ட்ட. அவரு ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்காரு. அதான் நான் வரலன்னே. சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க, போவோம். எவ்வளோ தூரம் வரல வரலன்னா அப்புறம் துணி எடுக்க போவாண்டாமா. இப்பெல்லாம் துணி கடைக்கே பக்கமே போகல. நான் நிறைய துணி பேசன் துணி வந்திருக்குதான், பேசனை எடுத்து போடுவோம். சரி சரி, நான் கேட்டு பார்த்துட்டு சொல்றேன். அவரு சாப்பிட்றதுக்கு இனிமேதான் வருவாரு. காலையிலே போனாரு, காலையில சாப்பாட்டுக்கே வாரேன்னாரு. வேணா கேட்டு பார்க்கேன்.
சரிக்கா கேட்டு சொல்லுங்க, நாங்கள் வாரோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
முட்டாமல் போனால் தங்கம் இல்லை, முட்டாமல் போனால் மோகம் இல்லை.
காமத்தின் வாதத்தில் நியாயம் இல்லை, கன்னத்தில் காயங்கள் காதல் இல்லை, பெண் தேவை எதுவென்று அறிகின்ற ஆணில்லை. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதல் நீ எந்த வகை கூறு. இவ வியானுனே நம்மள வெறுப்பேத்துறா சோனி, இவளை சும்மா விடாத. காதலிலே ரெண்டு வகை, சைவம் உண்டு அசைவம் உண்டு, ரெண்டில் நீ எந்த வகை கூறு. எப்ப சந்தியா, ஒழுங்கா இப்ப பாட்டை மாத்த போறியா இல்லையா? மாத்திரனா கொண்டா ரிமோட்டை தான் நான் மாத்துறேன். ஆ, இது நல்ல கதையா இருக்க மேடம். வந்ததை இவைய கேட்டதான் அப்படியே ரிமோட்டை கொடுத்துடணும். வேற வேலை இல்ல வேற எனக்கு. சரி ரிமோட்டை நீயே வச்சுக்க. பாட்டை இப்ப மாத்த போறியா இல்லையா? வேணும்னு என்ன வெறுப்பேத்துறதுக்கு தானே இந்த பாட்டை வச்சிருக்க. ஏன் நான் ஏன் உன்னைய வெறுப்பேத்தணும்? எனக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு, நான் வச்சிருக்கேன். நீ அதுக்கெல்லாம் ஒண்ணும் வைக்கல, என் பேர்ல பாட்டு வரதுனால என்னை வெறுப்பேத்தணும்னு சொல்லி வச்சிருக்க. அடே அப்பா, மேடத்துக்கு ரொம்ப ஆசைதான் உங்க பேர்ல இந்த பாட்டு வந்துட்டு ஓவரா சீனம் போடாத என்ன. இந்த பாட்டு நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்திருக்கு, ஒன்னும் உன் பேரை வச்சு இந்த பாட்டு வரல. இது அப்பவே உள்ள பாட்டு. அப்ப உள்ள பாட்டா இருந்தாலும் இப்பயும் வைப் பண்ண எவ்வளவு அழகா இருக்கு, கேட்டு என்ஜாய் பண்ணுவியா? அதை விட்டுட்டு சும்மா என்கிட்ட சண்டைக்கு வரணும்னே வாரா. நீ இப்ப வேணும்னு என்ன வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக இந்த பாட்டை வச்சிருக்க. எனக்கு இல்லைன்னா இந்த பாட்டுல எனக்கு பிடிக்கும் தான். நீ சும்மா என்னை வெறுப்பேத்தணுங்கன்னா வச்சதுனால தான் எனக்கு பிடிக்கல. ஒழுங்கா மாத்த போறியா இல்லையா? இல்லைன்னா ரிமோட்டை தானே சொல்லிட்டேன். ரிமோட் எல்லாம் தர முடியாது, போ வேற வேலை ஏதாவது இருந்தா போய் பாரு போ. சி ஏன் இப்படி இருக்கா? நீ சாப்பிடும்போது உனக்கு தண்ணி எல்லாம் கொண்டு வந்து தந்தேன்லவே.
ஆ, இதுக்கு முன்னாடி நானும் தான் உனக்கு எத்தனை முறையும் தண்ணிலாம் மோந்து தந்திருக்கேன் சாப்பிடும்போது. இப்போ நீ காலையில தண்ணி மோந்து தந்துட்டேன்னு நீ கேட்ட உடனே நான் ரிமோட்டை தந்துடணுமா? இது நல்ல கதையா இருக்க. சி, சரியான நன்றி கெட்டவாம்மா. பரவாயில்ல, நான் நன்றி கெட்டவளாவே இருந்துட்டு போறேன். காலையில நம்ம தான் சீனி வாங்க கடைக்கு போயிருக்கோம். இவ நல்லா வீட்டுல சொகுசாவே உட்கார்ந்துக்கிட்டா. இப்பயும் பாரு ரிமோட் தராம அவ தான் சொகுசா வச்சுக்கிட்டு அவ வேணுங்கிறதெல்லாம் வச்சு பாத்துக்கிட்டு இருக்கா. ஏலா, ரெண்டு பேர்ல எவ்வளவு ஒருத்திங்க வாங்க. எவ சோனி, அம்மா கூப்பிடுறா பாரு. கூப்பிட்டா நீ போ, என்ன ஏன் போ சொல்ற? உங்க அம்மா உனக்கு தானே பிடிக்கும், உன்னைய தானே சப்போர்ட் பண்ணுவா எல்லாத்துக்கும், அதான் கூப்பிடுறா போ. சி போவ சோனி, அம்மா கத்திட்டு அடக்காலாவ. போய கொஞ்சம் என்னன்னு போய் கேளாம். நான் போனேன்னா ரிமோட்டை எடுத்துக்கிடலான்னு பார்க்காதானே. ஆமா போ, இடத்த காலி பண்ணு, எனக்கு ரிமோட்டை கொண்டா. ஏலா, ரெண்டு பேரும் இங்க வாங்கன்னு சொன்னேன். இவ எவ்வளவு ஒருத்தி வரலன்னு வையேன், அங்க வந்தனா தோலை உரிச்சு விடுவாமா. வர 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 இதுகளுக்கு காதும் கேட்க மாட்டேங்குது, கேட்டாலும் கேட்காத மாதிரி இருந்துக்கிடுவாளோ என்னமோ தெரியல. டிவியில பாட்டையும் ஒண்ணு வச்சு விட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் டிவியும் போனையும் வச்சுக்கிட்டே அழியாளுவல தவிர புக் எடுத்து ஒரு நாளும் படிப்பை காணோம். இன்னைக்கு இந்த போனுக்குன்னு அடுப்புல புடுங்கி வச்சு எரிக்க போறேன்னா தெரியல. இந்த டிவி கிவியெல்லாம் உடச்சுனா எல்லாம் சரியாயிரும். இந்த வாரம் இருங்களா, ஒன்னத்துலயும் கூறு கிடையாது அந்த பிள்ளைகள் வர வர. ஏன் நீ போ, நான் எதுக்கு போனா? காலையில தானே நான் கடைக்கெல்லாம் போனேன், நீ வீட்டுல சொகுசா தானே இருந்த. ஆ, எதுக்கு கொம்மி என்ன எந்திரிச்சா? கூப்பிட கூப்பிட ரெண்டரை சத்தம் தர முடியல. நான் தார்சாவில கடந்து தொண்டை தண்ணி வெத்த கடந்து கத்திட்டு அடக்க சாவ தேடி கிடந்தா கூட வந்து எட்டி பார்க்க முடியல போல இருக்கு. அதெல்லாம் நல்லா தான் கேட்டுச்சு. அவ போக சொன்னா அவ போக மாட்டேங்க, அதனாலதான் நீ போ நான் போன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். அதானே கூப்பிட்ட உடனே எவ்வளவு வந்து என்னன்னு கேட்டுறாதீங்க. நீ போ நான் போன்னு அழைப்பு போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருங்க. நான் சாவ தேடி கிடந்தாலும் தண்ணி தொண்டை தண்ணி வத்தவே கிடந்தாலும் ஒரு ஜம்ம தண்ணி தரதுக்கு வந்துடாதீங்க. நீ போ நீ போ நான் போனா அப்பயும் சண்டை போட்டுட்டு இப்படியே இருங்க. ஆமா உடனே இப்படி சொல்லிடுவா. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? ஏலா, ரெண்டு பேர்ல எவ்வளவு ஒருத்தி ரேஷன் கடைக்கு போனோம். நானும் போக மாட்டேப்பா, காலையில தான் கடைக்கு சீனி வாங்க போனேன். அவளை போக சொல்லு. நீயே போ, அவ பெரிய பிள்ளை தானே, அவளை எல்லாத்துக்கும் கடைக்கு அனுப்ப முடியுமா? நாளைக்கு கட்டி கொடுக்க போற பிள்ளையே. ஆ, சும்மா இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இரு. அப்ப சீக்கிரம் அவளை கல்யாணம் பண்ணி துரத்தி விடு. அப்புறம் எதுக்கு வீட்டுல வச்சிருக்கா? இங்க பாரு, ஒருத்தி வீட்டுல உட்கார்ந்து சோறு கறி ஆக்கணும், ஒருத்தி இப்ப ரேஷன் கடைக்கு போனோம். ரெண்டுல ஏதாவது ஒரு வேலையை எவ்வளவு ஒருத்தி செய்யுங்க சொல்லிட்டேன் அம்மா. சும்மா நீ போ நான் போனி அழுப்பு போட்டுக்கிட்டு இருந்தேன்னா முதுகுத்தோல உரிச்சு போடுவேன். எப்ப பார்த்தாலும் அந்த போனையும் டிவியும் நோண்டியதே வேலையை போச்சு. உங்களுக்கு படிக்க வேலைலாம் ஒண்ணும் கிடையாது. உங்கள் வேலை காசை கட்டி என்னத்துக்கு தான் படிக்க வைக்கணும்னு தெரியல. ஒரு நேரமும் ரெண்டு பேரும் இப்பெல்லாம் வர வர புக்க தூக்குன மாதிரி தெரியல. இருபத்தி நாலு மணி நேரமும் போனும் டிவிலையும் தான் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. ஏம்மா ஏம்மா நான்லாம் படிச்சுட்டேன், அவ தான் படிக்கல. அவளுக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ மூடு என்ன, எனக்கு தெரியும். காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி நான் எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிருவேன். சும்மா தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத. இல்லங்க பாரு, சோறு அடுப்புல கிடக்கு. சோறை ஒருத்தி பாருங்க, ப பருப்பு அடுப்புல போட்டிருக்கேன். சோறு கறியெல்லாம் சந்தியா ஆக்குவா. நாங்க இவ சின்ன பொண்ணுக்கு கொலுசு மாத்திரம் லட்சுமி அக்கா இப்ப வந்துருவா, பத்து மணிக்கு ஆட்டோ வர சொல்லியிருக்கு. நான் இப்ப போனோம். சோறு கறியெல்லாம் ஒருத்தி பாருங்க, ஒருத்தி ரேஷன் கடைக்கு போங்க சொல்லிட்டேன் அம்மா. ரேஷன்ல வேற தீபாவளி பரிசுன்னு என்னமோ கொடுக்காவலாம், அது வேற வாங்கணும். இன்னைக்கு சீனி இல்ல, அதனால தான் நானே உன்னைய கடைக்கு அனுப்புனேன், ஞாபகம் இருக்கா? ஆனா இப்ப காலையில சீனி வாங்கிட்டு வந்தோம்ல, அதை வச்சு நாலு நாள் ஒப்பித்து. அதுக்கப்புறம் உனக்கு நேரம் கிடைக்கும் போது நீ ரேஷன் கடைக்கு போ. நானும் இப்ப போல. ஏன்னா அப்ப தீபாவளி பரிசு ஃப்ரீயா தருவாவளா, அப்ப அந்த லைன்ல இது ஒண்ணுக்கு வாங்க முடியாது, அது தனியா கொடுப்பாவ. இப்ப சீனி இல்ல அது இல்ல இது இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரேஷன் கடைக்கு போனா போவாண்டேங்க, சைக்கிள் எடுத்துக்கிட்டு போ. காலையில தான் சொன்னல அவ சைக்கிள் பஞ்சர் அடக்குன்னு. சதீஷ் ஸ்டைல பூ மாறிட்டு அடக்கும் பாரு, அவட்ட யார்ட்டையாவது போனை பண்ணி கேளு, தருவான். அதை எடுத்துக்கிட்டு போ. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் போக மாட்டேன். நான் இன்னும் ரெண்டு நிமிஷம் பாப்பேன், எவ்வளவு ஒருத்தர் ரேஷன் கடைக்கு இப்ப போலன்னு வைங்க, அதுக்கப்புறம் தானே இருக்கு. அம்மா நான் சோறு கறி வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், நீ ரேஷன் கடையை மட்டும் அவ்வளோ போக சொல்லிடு. சோறு இப்பதான் அரிசி போட்டிருக்கேன், கொய்க்குது. பருப்பு இப்பதான் போட்டு வந்திருக்கேன், விசில் வந்ததும் பார்த்து இது பண்ணு. ஆ சரிம்மா. சோனி வா, நேராவது நேராவது. இந்த ரேஷன் கடையை காசு எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், இந்த அப்படி வச்சுட்டு போறேன். எனக்கு ரேஷன்ல பொருள் வாங்கி வச்சிருக்கணும் அம்மா. சரி, நம்மளே நம்ம இந்த வீட்டுல வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் வாங்குவாவ. என்ன சோனி ரேஷன் கடைக்கு சாப்பிங்க? இரு, நீ நிம்மதியாவா டிவி பார்க்க போகும்போது டிவியை ஆஃப் பண்ணி விட்டுட்டு போயிரியே, என்ன பண்றேன்னு பாப்போம். டிவியை மட்டும் வீட்டுல உட்கார்ந்து மகாராணி கணக்கா டிவி பாப்பாவலாம். இப்ப கிறுக்கி என்னத்துக்கு போய் டிவி ஆஃப் பண்ணிட்டு போற? அப்படிதான் ஆஃப் பண்ணுவேன். சரி, சரியான பொறாம பிடிச்சவாமா. நம்ம உட்கார்ந்து நிம்மதியா டிவி பார்க்கணும்னு இவளுக்கு பொறாம. இரு, நீ டிவி பார்க்கும்போது நானும் இப்படி ஆஃப் பண்ணி விட்டுட்டு போவேன்ல, அப்ப பாரு. அப்ப மட்டும் என்கிட்ட சண்டைக்கு வரட்டும், அப்ப பாத்துக்கிட்டுறேன் அவளை. எரும மாடு. சரி ஏம்மா என்னென்ன வாங்கணும்னு சொல்லு. அரிசி, சீனி, பருப்பு, எண்ணெய், அப்புறம் பொட்டுக்கடலை வாங்குன. பொட்டுக்கடலை நல்லா இருந்து பார்த்துக்க, ரேஷன் கடையில தந்தது அன்னைக்கு. கொஞ்சம் காப்பிக்கு போட்டு குடிச்சுக்கிடலாம் பார்த்துக்க, நல்லா தான் இருந்துச்சு. அதையும் வாங்கிறேன்னு. காசு கார்டு எல்லாம் உள்ளதான் போட்டிருக்கேன், பார்த்து வாங்கிட்டு வா. என்ன? ஆ சரி சரி போறேன். அவ்வளோ பிள்ளைகளும் பார்த்து என்னைய கிண்டல் பண்ணும். சரி, அது ஏன் கிண்டல் பண்ணியாவே? ஏன் ரேஷன்ல யாரும் ஒரு பொருளும் வாங்காமலாம் இருக்காவே? அதெல்லாம் ஒன்றும் கிண்டல் பண்ணாண்டாவே, போ போ. என் வயசுல ஏதாவது பிள்ளைகள் அங்கே கடையில நிற்குமாவே? சி, அதெல்லாம் பிள்ளைகள் நிற்கதான் செய்யுது. பாக்கி மோளா உன்னோட பெரிய பிள்ளை, அவ மோளே அங்க போய் நின்று வாங்கியா, இவன் முணுக்கதான் செய்யா. போயிட்டு சீக்கிரம் வா, நானும் இப்ப கிளம்பிடுவேன். பத்திரமா வாங்கி கொண்டு வந்து வை என்ன? ஆ ஆ.